எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Good Bad Ugly. என்னடா டாக்டர் மெடிக்கல் விஷயங்களை சொல்ல வருவார்னு பார்த்தா Good Bad Ugly படத்தை ரிவ்யூ சொல்ல வந்திருக்காரா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரிவ்யூ சொல்ல தான் வந்திருக்கேன். ஆனால் அந்த படத்தை பற்றி கிடையாது, ஃபுட்டை பற்றி. நம்ம இதயத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய, கெட்டது பண்ணக்கூடிய, படுமோசம் பண்ணக்கூடிய ஃபுட்டை பற்றி. அதாவது குட்டுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இதயத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு 5 உணவுகள் குட்டு, இதயத்துக்கு மோசம் பண்ணக்கூடிய ஒரு 5 உணவுகள் பேடு, இதயத்துக்கு படுமோசம் பண்ணக்கூடிய தவிர்க்க வேண்டிய உணவுகள் ஒரு 5, இது அக்லி. இதை பார்த்தா நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. வாங்க டேரெக்டாக விஷயத்துக்குள்ளே போயிடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா குட்டு, அதாவது இதயத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய 5 உணவுகளை பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா மீன். இதில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதே நிறைந்த கொழுப்பு மீன்கள் சொல்லுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சூற மீன், பாறை மீன், நெத்திலி மீன், வஞ்சர மீன், அயில மீன். இந்த அஞ்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கொழுப்பு அதிகம் இருக்குது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு. இதில் சிட்ரஸ் வகையான ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, லெமன், ஆரஞ்சு அதுவாகட்டும், அஸ்கார்பிக் ஆசிட் உள்ள கிரேப்ஸ் ஆகட்டும், பெர்ரி வகை ஃபேமிலி இருக்குல்ல, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ராஸ்பெரி அந்த மாதிரி பழங்களாகட்டும், கொய்யா பழம், ஆப்பிள், நெல்லிக்காய், இதெல்லாம் உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஃப்ரூட்ஸு. மூணாவது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ். இதில் முட்டைக்கோசு, கேபேஜு, தக்காளிலாம் இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எல்லாமே, கீரை வகைகள் எல்லாமே உடம்புக்கு இதயத்துக்கு நல்லது பண்ணுது, குட் ஃபுட்டு. நாலாவது பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜீரோ கலரி ஃபுட்டு, நல்ல கொழுப்பு அதிகம் இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது. இதை சாப்பிட்டிங்கன்னா இதயத்தில் உள்ள ரத்த குழாய்கள் உள்ள அடைப்பெல்லாம் நீக்கி இதயத்தை பாதுகாக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு. சாதா சாக்லேட் இல்லைங்க, டார்க் சாக்லேட்டு, கொக்கோவா கலந்த சாக்லேட்டு. இதில் 70%க்கு மேலே கொக்கோவா இருக்கணும், அப்போ தான் அது டார்க் சாக்லேட்டு. பாலிஃபினால் அதிகம் இருக்குது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது பண்ணுது. இப்போ நான் சொன்ன அந்த 5 வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா குட் ஃபார் ஹார்ட்டு. அப்போ இது குட்டு. ஸோ இப்போ இன்ட்ரோடக்ஷன் சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இன்டர்வலுக்கு போகலாம். இன்டர்வல்னால் என்னது? Bad food. பேட்னா ஒரு 5 வகையான பேட் ஃபுட்டு இருக்குங்க, இதயத்துக்கு மோசம் பண்ணுது. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, பேடுக்கும் அக்லிக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் கேட்டிங்கன்னா, பேட் ஃபுட்டெல்லாம் வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடுவோம், ஆனால் நல்லது கிடையாது. இதை தவிர்க்க முடியாட்டாலும் கொஞ்சம் குறைச்சா நல்லது. ஆனால் நான் அக்லின்னு சொல்லக்கூடிய ஃபுட்டு வந்து கடையிலேருந்து டைரெக்டாக வாங்கி சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, அதை கண்டிப்பாக தவிர்த்தே ஆகணும். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம பேடு பார்க்கலாம். பேட் ஃபுட் ஃபார் ஹார்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு மீட்டு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வாங்க நம்ம வெளியே பைய தூக்கிட்டு போவோம். சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும், கசாப்பு கடைன்னு சொல்லுவாங்க, நம்ம கண்ணு முன்னாடியே வெட்டி தருவாங்க. வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பிட்டோம், ஆரோக்கியமாக வாழ்ந்தோம். இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்காக உடம்பு வச்ச மாதிரி இந்த சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் கடைகளில் ஃப்ரீசரில் கொண்டு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து வெட்டி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். என்ன தான் அந்த ஃபுட்டு வீட்டில் சாப்பிட்டாலும் அந்த ப்ராசஸ்டு மீட்டு நல்லது கிடையாதுங்க. முக்கியமாக அந்த பீஃபு, மட்டன் இந்த மாதிரி உணவுகள்லாம் ரொம்ப கெடுதல். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்க நான்வெஜ்ஜை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு சுகரி ஃபுட்ஸ்னு சொல்லுவோம். பேக்கரியில் போய் சில தின்பண்டங்களை வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதுதாங்க. வீட்டிலேயே நம்ம அந்த காலத்தில் வடை, முறுக்கு, அதிரசம் சமைச்சு சாப்பிட்ட வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. பேக்கர்லேருந்து கண்ட கண்ட ஸ்வீட்டை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது இதயத்துக்கு அது பேடு. மூணாவது பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரை. நம்ம சிக்கனோ மட்டனோ ஒரு பக்கோடாவோ நம்ம டீப் ஃப்ரை ஆயில் போட்டு வறுத்து எடுத்து சாப்பிட்றோம்ல, அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஆயிலை கொஞ்சம் குறைச்சி முக்கியமாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை வராது. டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டும் பேடு தான். பேடில் நாலாவது பார்த்தீங்கன்னா ஹை கொலஸ்ட்ரால் ஃபுட்டுங்க. கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அதிகமான உணவுகள் இருக்கு இல்லையா, அது நான்வெஜ் ஆகட்டும் ஆயில் ஐட்டம் ஆகட்டும் எல்லாமே பேடு தான். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இட்லி தோசை. என்ன டாக்டர் இட்லி தோசை பேடுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்க, அதை தானே சாப்பிட்றோம் டெய்லி அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, இட்லி தோசை அளவாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. டெய்லி இட்லி தோசை சாப்பிடாதீங்க. ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் சப்பாத்தி, மறுநாள் கேழ்வரகு கஞ்சி, திணை அரிசி, திணை மாவு, சத்து மாவு எல்லாம் அப்படி ரொட்டீனாக வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும் இட்லி தோசை சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. டெய்லி சாப்பிட்டா தான் பிரச்சனை. முக்கியமாக நைட்டு மட்டும் சாப்பிடவே செய்யாதீங்க. நைட்டு சப்பாத்தி சாப்பிடுங்க. பகலில் வந்து மார்னிங்கில் வந்து இட்லி தோசை சாப்பிடுங்க. அதுவும் திணை அரிசி, கம்பு மாவு அந்த மாதிரி மாற்றிட்டே இருங்க. கூழ் ரொம்ப முக்கியங்க, ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன அந்த 5 உணவுகளும் பேட் ஃபார் ஹார்ட்டு. இப்போ தான் நம்ம கிளைமேக்ஸை வந்துட்டோம் இல்லையா, அக்லி. கிளைமேக்ஸில் அக்லிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடியது, டைரெக்டாக சாப்பிடக்கூடிய உணவுகள், படுமோசமான உணவுகள், இதயத்தை பால்படுத்தும் உணவுகள். முடிஞ்ச வரைக்கும் இதை குறைக்க சொல்ல மாட்டேன், அவாய்ட் பண்ண தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். வாங்க நம்ம வரிசையாக பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பாக்கெட் சிப்ஸு. கடைகள்லேருந்து வாங்கி அப்படியே சாப்பிட்றோம் இல்லையா, முக்கியமாக குழந்தைகள் தான் இதை நிறைய சாப்பிட்டு பாதிக்கப்படுறாங்க. கடைகள்லேருந்து சிப்ஸு பாக்கெட்டை வாங்கி அப்படியே நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, இது ரொம்ப கெடுதல், அதாவது அக்லி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா carbonated drinks, Pepsi, Coca Cola, Mirinda, Fanta எல்லாமும் இருக்குது இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்ச பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த ஃபுட்டுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிடும்போது இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸில் உள்ள கெமிக்கல்ஸ் எல்லாமே இந்த உடம்பை வந்து பயங்கரமாக பதம் பார்க்குதுங்க. அதனால் கார்பனேட் ட்ரிங்க்ஸ் வந்து அக்லி ஃபுட்டு தான். மூணாவது பார்த்தீங்கன்னா டின் ஃபுட்டு. அந்த காலத்துலலாம் ஊறுகாய் மட்டும் தான் டின்னில் அடைச்சி விற்றாங்க. இப்போ வத்த குழம்பு, சட்னி, சாம்பார் எல்லாமே டின்னில் அடைச்சி விற்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அக்லி. அக்லியில் நாலாவது பார்த்தீங்கன்னா பீஸா, பர்கரு, KFC இந்த மாதிரி உணவுகள் இப்போ அதிகமாகவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோம். இதெல்லாம் சாப்பிடும்போது இதில் உள்ள கெமிக்கலு, ப்ராசஸ்டாக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே உடம்புக்கு கெடுது பண்ணுது, அதுலேயும் இதயத்தை பாதிக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அக்லியில் ஃப்ரைடு ஃபுட்டு. இந்த ரோட்டோர கடைகளில் பார்த்தீங்கன்னா பானிபூரி விற்கிறாங்க. அப்புறம் ஃப்ரைட் ரைஸ், ஏற்கனவே சமைச்ச சாதத்தை வச்சு ஃப்ரைட் ரைஸ், அதில் எல்லாமே ஆயில் ஊற்றி அந்த மாதிரி சமைச்சு தராங்க. அதை நம்ம விரும்பி சாப்பிட்டுட்ருக்கோம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதயத்தை மோசம் பண்ணதில் மொதல் இடமே இதுக்கு தாங்க. இது ஒரு டாப்பஸ்ட் அக்லி ஃபுட்டு. அதனால் நான் சொன்ன அந்த 5 அக்லி உணவுகளையும் நீங்கள் குறைக்காதீங்க, தவிருங்க ப்ளீஸ். 5 வகையான குட் உணவுகள், 5 வகையான பேட் உணவுகள், 5 வகையான அக்லி உணவுகள். குட் உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடணும். பேட் உணவுகளை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அக்லியான உணவுகளை தவிருங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச உணவு எது? எனக்கு தெரியும் உங்களுக்கு, நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டு வருவீங்கன்ட்டு. நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு பிடிச்ச உணவை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். குட்டா பேடா அக்லியா அதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படியே இன்றைக்கி யாராவது இன்றைக்கி வந்த Good Bad Ugly படத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா படம் எப்படி இருக்குது, நான் இனி தான் பார்க்க போகலான் இருக்கேன், நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை பொறுத்து தான் பார்க்கலாமா வேணாமான்னு இருக்கிறேன். அதை பற்றி உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம். Good bad ugly.